மருதமலை முருகனை பார்க்கறதுக்கான போகக்கூடிய வழியில் இந்த அளவுக்கு போக்குவரத்து வந்து ஸ்தம்பித்து நிற்குது. சீரமைப்புக்காக இன்னும் கொஞ்சம் புதுப்பிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பூஜைகளும் நார்மலாக எப்போது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. சரியான கூட்டம் இன்னைக்கு. நாங்களே ரொம்ப நேரமாக க்யூவில் நின்று தான் வரோம்.
இப்படி எடுத்தா இல்ல, இப்படி எடுத்தாதான் ஒரு போட்டோ.
ஏன்னா அது நமக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. அதனால.
எண்ணெயும் தண்ணியும் போல தான். அது வந்துச்சுன்னா அருள் இருந்துச்சுன்னா அருளும் போதும், அருள் சேர்த்துக்கிட்டோம்னா பொருள் தானா வரும். அதுக்கப்புறம் நிறைய
5 மணிக்கு மேலே ஏன் விட மாட்டாங்கன்னா, நிறைய மிருகங்கள் வந்து இங்கே வந்து நடமாடும்.
பாம்பாட்டி சித்தரோட சன்னதிக்கு போகக்கூடிய வழி இது. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
இந்த மாதிரி தான்டா படி இருக்கும். எங்க பழனி மலையில இப்படிதான் இந்த பாதை இருக்குதுல்ல, யானை பாதை இப்படிதான் இருக்கும். ரெண்டு படிக்கட்டு போய்கிட்டே இருக்கும். இப்படியே தான் படிக்கட்டு இல்லாமல் இல்லை, இருக்கவே இருக்காது.
நான் கண்ணை மூடும் போது எடுக்காது.
<laughs>